என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் மனவேதனையுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மள ஒரு தம்பி இன்னைக்கு இல்லை. அவர் ஒன்றும் பெரிய தீவிரவாதி இல்லை. இந்த காவல்துறை போய் நாலு மணிக்கெல்லாம் அவரை பிடிச்சி கட்டுப்படுத்தணும், அடிச்சு ஒடிக்கணும்ன்ற லெவலுக்கு அவர் ஒரு சமூக விரோதியும் இல்லை. மொத வந்து யார் வீட்டில் இந்த மாதிரி போலீஸ் அட்ராசிட்டி நடந்தாலும் அவங்கள முத சாதியா பார்க்காதீங்க. இந்த சமூகத்துடைய தனி ஒரு வட்டம் போடாதீங்க. அவர் வந்து இந்த மண்ணின் மைந்தன், அனைவருக்கும் சொந்தமான மனுஷனா பார்க்கணும். யார் வீட்டில் ஒரு இறப்போ ஒரு வன்கொடுமை நடந்தாலும் அதை சம மனிதனா சக மனிதனா பார்க்கறத புரிஞ்சுக்கணும். அதுபோல தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்க இந்த மாதிரி போலீஸோட அட்ராசிட்டி நடந்தாலும் எங்க தலைமை தலைவர் வந்து தமிழகம் முழுதும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தம்பியோட இறப்புக்கு சட்டசபையில உறுதியா நீதி கேட்டு முதலமைச்சர் முன்னாடி பேசுறதா வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அந்த குடும்பத்தை வந்து நேர சந்திக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம மடப்புரத்துல அந்த தம்பியோட இறப்பை தொடர்ச்சியா எல்லா சமூகமும் தொடர்ந்து நின்று தமிழகம் முழுதும் அதுக்கான குரல் கொடுத்து அத்தனை தலைவர்கள் வந்த மாதிரி என்னுடைய தம்பி அஜித்குமார், தினேஷ்குமார் அவர்களுடைய இறப்புக்கும் எல்லா தலைமையும் அவங்க வீட்டுல அந்த இறப்புல பங்கெடுக்கணும்ன்றத தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக கோரிக்கையா வைக்கிறோம். அது போக அவரை தனிமைப்படுத்தக்கூடாது. ஏன்னா காவல்துறைக்குன்னு ஒரு மெண்டல் மண்டாலிட்டி, அப்படியே மெண்டல் பயிலு தான் அவங்க. அந்த மனுஷங்க எந்தெந்த வீட்டுல இருக்க டார்ச்சர் எல்லாம் பிள்ளைய மேல காட்டுவாங்க. சாதாரண ஒரு வழக்கு விசாரணைக்கு போனா கூட அவங்கள ஒரு எதிரியா தான் பாக்குறாங்க. அதனால நம்ம இந்த போராட்டத்தை நீதி கிடைக்கிற வரைக்கும் தொடர்ச்சியா போராடணும். இந்த போராட்டம் எங்கு நடந்தாலும் தமிழகம் முழுதும் இந்த போராட்டம் முன்னெடுக்கணும்னு அனைத்து கட்சி உறவுகள்கிட்டையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய இதா எடுக்காம தமிழகம் எங்கும் அனைத்து கட்சி உறவுகளும் குரல் கொடுக்கணும், தலைமைகளும் குரல் கொடுக்கணும் என்ற தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கார வேண்டுகோள் விடுத்து பேச வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காவல்துறையினர் அடித்து கொலை செய்யப்பட்ட தினேஷ்குமார் என்பதற்கு நீதி வேண்டி இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்தியுடைய கட்சிகள் மற்றும் தோழமை அமைப்புகள் கட்சிகள் அனைவருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மதுரை மாவட்டத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது முன்னதாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக திருப்புவனம் அஜித் குமார், இப்பொழுது வண்டியூர் பகுதியை சேர்ந்த தினேஷ்குமார். தொடர்ச்சியாக பெயர்கள் மட்டுமே இங்கே மாறிக்கொண்டே வருகிறது. ஆனால் காவல்துறையினர் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை கொலை செய்யப்படும் சம்பவங்கள் இங்கு எதுவுமே மாறவில்லை. மாற்றாக இந்த தினேஷ்குமார் என்பவரை அண்ணா நகர அண்ணா நகர் காவல் நிலைய காவலர்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். வரும் பொழுது அவர் போலீசுக்கு பயந்து, இந்த விஷயத்தை நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், காவல்துறைக்கு பயந்து தப்பி ஓடி கால்வாயில் கீழே விழுந்து செத்ததாக கூறுகிறார்கள். தினேஷ்குமார் ஆல்ரெடி தினேஷ்குமார் மீது ஏற்கனவே வழக்குகள் இருக்கின்றது. ஆகவே அவர் நீதிமன்றத்திற்கும் சென்றிருப்பார், காவல் நிலையங்களுக்கும் சென்றிருப்பார், காவலர்களுடைய காவலருடைய புத்தியும் தெரிந்திருக்கும், நீதிமன்றமும் என்ன வகையான நடவடிக்கை எடுக்கும் என்பதும் தெரிந்திருக்கும். ஆகவே அவர் காவலர்களை பார்த்து அச்சப்பட தேவையில்லை, அச்சப்படுவராகவும் இருக்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காவலர்களை பத்தி தெரிஞ்சிருக்கும், என்ன பண்ணுவாங்கன்றதும் தெரிஞ்சிருக்கும். ஆகவே இந்த இடத்துல முதன்மையா நம்ம நோட்டமிட வேண்டியது என்னவென்றால், அவர் காவலர்களுக்கு பயந்து ஓடவில்லை. பின்பு எப்படி அவர் இறந்தார் அதை தான் நீங்க நான் பார்க்கணும். நீங்க நாலு மணி கூட்டி வர்றீங்க, ஒன்பதே முக்காலுக்கு வந்து வலிக்கு விட்டு விழுந்துட்டாரு, பயந்து போய் ஓடுனாரு அப்படின்னு. பயந்து பொண்ணு வரியா அவ்வளவு நேரம் கேப் எடுத்துக்கிட்டா இது பண்ணுவாரு. இன்னொரு விஷயம் நீங்க சொல்றீங்க, பயந்து போய் மற்ற இருவர்கள் இருக்கிறார்கள். நேற்று காவல் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் பண்றா ஒரு காவலர் அதிகாரி சொல்றாரு, மத்த ரெண்டு பேர் இருக்காங்கப்பா, நீங்க வேணா கேட்டுங்கப்பான்னு. உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அந்த ரெண்டு பேர்த்த நீங்க என்ன மிரட்டி இருப்பீங்க? எந்த மாதிரிலாம் மிரட்டி நீங்க உண்மையெல்லாம் எப்படி மறைச்சு மறைக்கிறதுக்காண்டி அவங்க ரெண்டு பேர்த்த எப்படி பேசியிருப்பீங்க அப்படின்ற முதற்கொண்டு எங்களுக்கு நன்றாவே தெரியும். இன்னொரு விஷயம், இந்த அண்ணாநகர் காவல் நிலைய ஆய்வாளர் பிளவர் சீலா அவங்க நேற்று அந்த சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்துல உன்னிப்பா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட வழக்கறிஞர்கள் ஏகப்பட்ட வழக்கறிஞர்கள் அவர் மீது வந்து புகார் கொடுக்குறாங்க. ஒரு நார்மலா ஒரு விசாரணைக்கு போனா கூட வழக்கறிஞர்களுக்கு உண்டான மரியாதையை கூட தராத அந்த காவல் ஆய்வாளர், வழக்கறிஞருக்கே நீங்க சரியா மரியாதை கொடுக்கலன்னா நீங்க கூட்டி விசாரணைன்னு கூட்டி வர்ற விசாரணை கைதிக்கு நீங்க எப்படி மரியாதை கொடுத்திருப்பீங்க? சட்டம் படித்த சட்டம் தெரிந்த வழக்கறிஞர்கள் எங்களுக்கே நீங்க பாதுகாப்பு மரியாதை கொடுத்து பேச தெரியாத உங்களிடத்துல ஒரு சாதாரண விசாரணை கைதியை கூட்டி வர்றவர்கிட்ட நீங்க எப்படி அவரை மரியாதை நடத்திருப்பீங்க அப்படின்ற கேள்வி எழுது. இன்னொரு விஷயம், இந்த இந்த விஷயத்தை வந்து இங்க உள்ள காவல் அதிகாரிகள் யாருமே விசாரிக்க கூடாது. நீங்க எல்லாமே நம்மளுக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதி இருக்கிற மாதிரி காவலர்களுக்கென்று காக்கி சட்டை ஜாதி என்று உள்ளது. அவங்க வந்து நம்ம ஜாதி வெறியெல்லாம் காட்டியும் பயங்கரமான வெறி வந்து காக்கி சட்டை ஜாதி வெறி, காக்கி சட்டை வெறிகளுக்கு தான் அதிகமா இருக்கும். அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க. நம்ம கூட சில சில நேரங்களில் வந்து பிளவுபட்டுருவோம். ஜாதியாகவும் மதமாகவும் சில இனக்குழுக்களாகவும் கட்சியாகவும் அமைப்பாகவும் வந்து நம்ம பிளவுபட்டுருவோம். ஆனா தமிழகத்துல இந்த காக்கி சட்டை ஜாதி வந்து என்னைக்குமே பிளவுபடாது. அவர்கள் ஒருவரை ஒருவரை என்றுமே விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆதலால் தமிழக மக்கள், தமிழக காவல்துறை வந்து விசாரணை செய்தால் கண்டிப்பான முறையில வந்து இதுக்கு நீதி கிடைக்காது. அப்படின்ற பட்சத்துல இந்த வழக்கை வந்து தமிழக அரசு கூடிய விரைவில் வந்து சிபிஐக்கு மாற்றம் செய்து விசாரணையை தொடங்க வேண்டும். அது மட்டுமல்ல இல்லாமல் இந்த கொலைக்கு காரணமான காவலர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அண்ணாநகர் காவல் நிலைய ஆய்வாளர் மீதும் நடவடிக்கை எடுத்து உடனடியாக இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இப்பொழுது கூட இந்த சாமான பந்தல் போறது கூட சொன்னாங்க, நீங்க ஏன் இவ்வளவு இது பண்றீங்க, எங்களை ஒண்ணு அறவழியில எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த விடுங்க, இல்ல அப்படின்னா எங்களை நீங்க இருக்க இருக்க நாங்க பீறிக்கிட்டு தான் வெளியே வருவோம். நீங்க நாங்க அமைதியான முறையில ஜனநாயக முறையில நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்க ஏழைய கட்சி தலைவர்கள் அனைவரும் என்ன சொல்றாங்க, பொறுமையா இருங்க, எதுவும் இது பண்ண வேணாம், சட்டத்துக்கு மீறி நம்ம எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிதான் எல்லாருமே அறிவுரை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இடத்த சுருக்குறீங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு நாள் இங்க வந்தோம்னா தொடர்ந்து மரத்தை கூட வெட்டிடுவாங்க. நிழல் இருக்கும் தானே நீங்க உட்காருறீங்க, நிழல் இருக்கும் தானே நீங்க உட்காருங்கன்னு சொல்லி இந்த மரத்தை கூட இன்னும் ரெண்டு நாளா வெட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களோட அடக்குமுறைக்கு நாங்க பயப்பட மாட்டோம். நீங்க எங்களைய அமைதியான எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் ஏற்படுத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டமாக மாறாமல் இருக்கும். அதை இங்கே நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்க தம்பி தினேஷ்குமார், இது இப்படி புதுசா இந்த காவல்துறைக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தமிழக முதலமைச்சர் என்ன செய்யறாரு? இந்த காவல்துறைக்கு அதிகாரி யாரு? இதுக்கெல்லாம் பொறுப்பு கட்டது யாரு? தொடர்ந்து இந்த மாதிரி வேலை நடந்துகிட்டே இருக்கு. இங்கே மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுமைக்கும் தெரியும். பல பேர் விட்டுறாங்க. இதே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுமா வைக்க வேணாமா? கட்டாயம் வைக்கணும். வைக்க தவறுனா அதுக்கு ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும். வீட்டுல இருந்து கூட்டிட்டு போன பையன் தண்ணியில போய் எப்படி விழுவான்? விழுக காரணம் எல்லா ஜாதியிலையும் இருக்கார்கள். நல்லவர் இருக்கா, கெட்டவர் இருக்காரு. தொடர்ந்து எல்லாத்தையும் கெட்டவராக சொல்ல முடியாது. வீட்டுக்கு போய் கூட்டி போனா லாக்கப்ல வச்சிருக்கானே. இருபத்தி நாலு மணி நேரத்துல கோர்ட்ல விட்டு சரண்டர் பண்ண மாட்டானே. கோயிலே ஓடினாரு, தண்ணியில விழுந்தாரு, செத்தாருன்னு சொன்னா இந்த கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேணாமா? தொடர்ந்து CBCIDக்கு விடணும். இந்த பாடியை வாங்குறது லேசான முறையில வாங்கக்கூடாது. இது நல்ல முறையில பேசி முடிச்சுதான் ஏதாவது செய்யணும். அவசரப்பட்டு எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காம இருப்பதற்கு வழக்கறிஞரை ஆட்சி கொண்டிருக்காங்க.
இன்னைக்கு அடிச்சு கொண்டிருக்காங்க. இதே மாதிரியே கம்யூனிஸ்டுகளை கொண்டாருங்க. இதே மதுரையில தில்லைவனம் ஜெவராம இரணையும் பொதும்பு பொன்னையும் தூக்குமாடை பாலு மாறி மணவாள அண்ணன் லட்சுமி அரும்பெரும் தியாகத்துக்காக லட்சியம் அடைந்த அந்த மாமதுரை இப்படித்தான் கொண்டாங்க அடிச்சு. இன்னைக்கு நீங்க அடிச்சு கொண்டாங்கன்னு கண்டமா, தண்ணியில ஓடி விழுந்தாரு நாங்க கண்டமா? இது போஸ்ட்மார்ட்டம் தெரியும். சட்டப்படி இது தவறு என்று கூறி தமிழக முதல முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு சரியான விசாரணை கமிஷன் போட்டு இந்த தினேஷ்குமாருக்கு நடந்த நிலைமை மீண்டும் யாருக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக கூறிக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுடைய போராட்டத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.